தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த ஜாமியா பள்ளிவாசலில் புனித பராத் இரவு சிறப்பு துவா. பேட்மா நகரம் நூருல் இஸ்லாம் இஸ்லாமிய மகளிர் அரபிக் கல்லூரி முதல்வர் முகைதீன் அப்துல் காதர் பராத்தும் படிப்பினைகளும் என்ற தலைப்பில் சிறப்பு சொற்பொழிவு.
ஆனாலும் முசீபத்துகளும் சோதனைகளும் பலாய்களும் அவர்களை துரத்தி கொண்டிருக்கிறது. எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனா நிம்மதி இல்லை. எனவேதான் நிம்மதியான பலா முசீபத்துகளை விட்டும் அகற்றப்பட்ட ஒரு வாழ்க்கையை இந்த இரவிலே கேட்க வேண்டும். அதற்காக ஒரு யாசீனை ஓதி நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று நமக்கு சொல்லி தந்தார்கள்.
ஷஃபான் மாதத்தின் பதினைஞ்சாம் நாள் வந்துவிட்டால் அந்நாளில் இரவில் நின்று வணங்குங்கள், பகலில் நோன்பு வையுங்கள் என கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த புனித பராத் இரவை முன்னிட்டு தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த ஜாமியா பள்ளிவாசலில் சிறப்பு துவா மற்றும் சொற்பொழிவு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபை தலைவர் மீராசா தலைமை தாங்கினார். செயலாளர் எம் எஸ் எஃப் ரஹ்மான், பொருளாளர் சையது இப்ராஹிம் மூசா, கிரசண்ட் பள்ளி செயலாளர் முகமது உவைஸ், நிர்வாக சபை உறுப்பினர்கள் ஜுபேர், பீர் முகமது அசீம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஈத்கா ஜும்மா பள்ளிவாசல் இமாம் அக்பர் அலி கிராத் ஓதினார். மன்பவுசுல்லாஹ் அரபிக் கல்லூரி மாணவர் முகமது ஆரிப் ரசூலுல்லாஹ் குறித்து கீதம் பாடினார். அனைவரையும் ஜாமியா பள்ளிவாசல் இமாம் சதக்கத்துல்லா வரவேற்று பேசினார். மாநில ஜமாத்துல் உலாமா சபை பொருளாளர் மாவட்ட அரசு ஹாஜி முஜிபுர் ரஹ்மான், ஜாமியா பள்ளிவாசல் தலைமை இமாம் அப்துல் ஹாகிம் ஆகியோர் புனித பராத் இரவு குறித்து பேசினார்கள்.
மக்கள் அவர்கிட்ட போய் கேட்பாங்க, அந்த முனாஃபிக்குடைய பட்டியலில் ஏன் பேர் இருக்கான்னு கேட்பாங்க. அப்ப எவ்வளவு அச்ச உணர்வோடு இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள் சஹாபா பெருமக்கள். மிதப்போடும் மிதப்பில் வாழவில்லை. தொழுதாலும் நோன்பு பிடித்தாலும் ஜக்காத் கொடுத்தாலும் தன் எதிர்கால நிலை என்னவாகுமோ, மறுமையை நோக்கித்தான் நம் வாழ்க்கை அமைத்துக் கொண்டிருக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் மறுமையை விட்டு நரகத்திற்கு போகிற வழியில் சற்று பிசகிவிடக் கூடாது என்பதில் அச்ச உணர்வோடு இருந்திருக்கிறார்கள். அந்த சஹாபியை போறது கேட்பார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, அந்த பட்டியலில் என் பேர் உண்டா, இருக்கா இல்லையா? அவர் சொல்ல மாட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரகசிய காப்பாளர், ரகசிய காப்பாளராக.
இதனைத் தொடர்ந்து பேட்மா நகரம் நூருல் ஈமான் இஸ்லாமிய மகளிர் அரபிக் கல்லூரி முதல்வர் முஹைதீன் அப்துல் காதர் கலந்து கொண்டு பராத்தும் படிப்பினைகளும் என்ற தலைப்பில் சிறப்பு சொற்பொழிவாற்றினார். அப்பொழுது பரக்கத் என்றால் என்ன, இறைவனிடம் அந்த பரக்கத்தை பெறுவது எப்படி என்பது குறித்து பேசிய அவர், இந்த இரவில் யாசின் மட்டும் ஓதிவிட்டு நாம் இருந்துவிடக்கூடாது. நாம் எப்போதுமே உறவுகளை ஒன்றிணைத்து வாழ வேண்டும். அப்போதுதான் பரக்கத்து நம் வாழ்வில் இருக்கும் என தெரிவித்தார். மேலும் விதியே மதியால் வெல்லலாம் என்பது தவறு. விதியை இறைவனிடம் கேட்கும் துவா மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு நாம் கொடுக்கும் தருமம் மூலமே விதியை வெல்லலாம் என அவர் தெரிவித்தார். முடிவில் ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபை துணைத் தலைவர் ஷாகுல் சிராஜுதீன் நன்றி கூறினார். தொடர்ந்து உலக நன்மைக்காகவும் விவசாயம் செழித்து ஓங்க வேண்டும் என அன்னை ஹதிஜா மக்தப் மதரசா ஆசிரியர் முகமது அக்பர் சித்திக் சிறப்பு துவா ஓதினார். இந்த நிகழ்ச்சியில் மன்பவுசுல்லாஹ் அரபிக் கல்லூரி மாணவர்கள் மற்றும் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் நேர்ச்சை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபை நிர்வாகிகள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
ஆனாலும் முசீபத்துகளும் சோதனைகளும் பலாய்களும் அவர்களை துரத்தி கொண்டிருக்கிறது. எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனா நிம்மதி இல்லை. எனவேதான் நிம்மதியான பலா முசீபத்துகளை விட்டும் அகற்றப்பட்ட ஒரு வாழ்க்கையை இந்த இரவிலே கேட்க வேண்டும். அதற்காக ஒரு யாசீனை ஓதி நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று நமக்கு சொல்லி தந்தார்கள். எனவே அப்படியானால் இந்த புனிதமான ஒரு இரவு அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி தருகிறான், யம்ஹுல்லாஹு மா யஷா வ யுஸ்பிது வ இன்தஹு உம்முல் கிதாப். எல்லாத்தையும் எழுதியவன் இறைவன் தான். மலக்குகளிடத்திலே பதிவேட்டில் ஒப்படைக்கும் பொழுது அல்லாஹ் நாடியதை அழிக்கிறான். எழுதிட்டான் ஒரு மனுஷனுக்கு இதுதான் அஜல்னு சொல்லி எழுதிட்டு அவன் செஞ்ச அமலை கொண்டு அல்லாஹ் அதை அழித்து திருத்துகிறான். மலக்குகளிடத்தில் ஒப்படைக்கும் பொழுது யம்ஹுல்லாஹு மா யஷா வ யுஸ்பிது, சிலதை அல்லாஹ் சரிபடுத்துகிறான். எனவேதான் ஹஸ்ரத் சொன்ன மாதிரி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கஅபாவை தவாஃப் செய்யும் பொழுது அழுது கொண்டே துஆ செய்தார்களாம். இறைவா, கஅபாவை தவாஃப் செய்யும் பொழுது எல்லாரும் என்னத்தெல்லாமோ கேட்பாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இப்படி துஆ செஞ்சு அழுதுகிட்டே கேட்கறாங்க, இறைவா உன்னுடைய ஏட்டிலே உன்னுடைய பதிவேட்டிலே என்னை என்னை பற்றி அந்த பதிவேட்டில் நான் பாக்கியமற்றவன் என்று இருக்குமானால் என்னை பாக்கியசாலி என்று எழுதுவாயாக. யார் கேட்கிறா? ஹதரத் சையதுனா உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஒரு மனுஷனுக்கு அல்லாஹ் எழுதிட்டான்னா கடைசி வரைக்கும் துர்பாக்கியவான் தான், அப்படிதான் மரணிப்பான் என்று இருந்தால் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஏன் இப்படி கேட்க வேண்டும்? யம்ஹுல்லாஹு மா யஷா வ யுஸ்பித். அல்லாஹ் சொல்லி தருகிறான், அவன் எழுதியவன் அவனே சில நேரங்களிலே விதியை மாற்றி அமைக்கிறான், அவன் மாற்றுகிறான். யம்ஹுல்லாஹ், அல்லாஹ் அழிக்கிறான். ஒரு அடியானுக்கு இந்த நாளிலே இந்த ஒரு ஆபத்து, இப்படி ஒரு சோதனை வர வேண்டும் என்று எழுதிய இறைவன் அவன் செய்த அமலின் காரணத்தினால், அவன் செய்த நற்பாக்கியங்களின் காரணத்தினால் அழிக்கிறான், அதை மாற்றுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன தெளிவான ஒரு ஹதீஸ் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா துரத்துல் கலா, கலாவை மாற்றுகிற சக்தி எதற்கும் இல்லை. விதியை, ஒரு மனிதனுக்கு எழுதப்பட்ட விதியை மாற்றுகிற சக்தி எதற்கும் இல்லை. விதியை எதை கொண்டு வெல்ல முடியாது, விதியை மதியால் வெல்ல முடியாது. அதுதான் உண்மை. ஃபிரௌன் மூசாவை அழிப்பதற்காக எவ்வளவு பெரிய ச-, சூழ்ச்சிகளை செய்தான். பிற-, மூசா பிறக்க வேண்டும், அவர் நபியாக வர வேண்டும் என்பது அல்லாஹ்வின் விதி. ஃபிரௌன் நினைத்தான் தன் மதியால் எல்லா குழந்தைகளையும் கொன்னுட்டா மூசாவை கொன்னுடலாம் நினைச்சான். ஆனா எல்லா குழந்தையும் கொன்னா அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை மட்டும் வெளியில கொண்டு வந்தான். காரணம் அந்த தாய் செய்த பிரார்த்தனை. அப்படியானால் விதியை, ஒரு மனிதனுடைய விதியை, தலையெழுத்தை மதியை கொண்டு யாருடைய அறிவை கொண்டும் வெல்ல முடியாது, யாருடைய அறிவை கொண்டு வெல்ல முடியாது. ஆனால் ஒரு பிரார்த்தனையின் மூலம், செய்கிற துஆவின் மூலம் அல்லாஹ் மாற்றி அமைக்கிறான். லா தருத்துல் கலா இல்ல துஆ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு மனிதனுடைய விதியை எதையாலும் மாற்ற முடியாது, அவன் செய்யக்கூடிய பிரார்த்தனை மூலம் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியானால் விதியை மதியால் அறிவை கொண்டு வெல்ல முடியாது.
வரலாற்று பாருங்க, குர்ஆனுடைய சொல்லக்கூடிய வரலாறுகள் நிறைய உண்டு. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தின் மீது சகோதரர்கள் பொறாமப்பட்டாங்க. ஏன் பொறாமப்பட்டாங்க? இந்த யூசுஃபுடைய கதையை முடித்தால் பாப்பாவுடைய பாசம் நம்ம மேல வந்துரும் நினைச்சாங்க. அவர்களுடைய மதி சொன்னது. ஆனால் அல்லாஹ்வுடைய விதி என்ன? யூசுப் என்ற ஒருவர் வர வேண்டும், மிஸ்ர் தேசத்தினுடைய அரசராக வர வேண்டும் என்பது அல்லாஹ்வின் விதி. ஆனால் ஒரு கூட்டம் என்ன செய்தது? தன் மதியை கொண்டு அந்த விதியை அழிக்க நினைத்தார்கள். என்ன செய்தார்கள்? கிணத்துல தூக்கி போட்டாச்சுன்னு சொன்னா எல்லாம் முடிஞ்சிடும் நினைச்சாங்க. ஆனா அல்லாஹ் அந்த யூசுஃபை அந்த கிணத்துல இருந்து தூக்கிட்டு வந்தான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை வல்லாஹுல் முஸ்தஆன், அல்லாஹ் உதவி செய்வான்னு சொன்னாங்க, அல்லாஹ் பாதுகாப்பான்னு சொன்னாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த பிரார்த்தனை. அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எப்படி வந்தாங்க? அரசனானார்கள், மன்னரானார்கள், அல்லாஹ்வுடைய விதி. எனவே இறைவனின் விதியை மதியை கொண்டோ எதை கொண்டும் மாற்ற முடியாது. ஆனால் நல்ல அமலை கொண்டு, நல்ல செயல்களை கொண்டு, நற்காரியங்களை கொண்டு மாற்றி தருகிறான் அல்லாஹ். நம்முடைய ஹதீஸில் நமக்கு வருகிறது. அப்படியானால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ ஒரு தவா, ஒரு மனிதனுக்கு எழுதப்பட்ட விதி, அல்லாஹ் தஆலா விதியை எழுதும் பொழுது இப்படி எழுதுகிறான். அவன் செய்யக்கூடிய பிரார்த்தனை கொண்டு அவனுடைய ஆபத்துகள் தூரமாக்கப்பட வேண்டும். அவன் துஆ செய்தால், அவன் சதகா செய்தால் அவனுடைய ஆபத்து தூரமாக்கப்பட வேண்டும். இப்படி கூட சில பேர்களுக்கு விதிகள் எழுதப்படுகிறது. எனவேதான் இந்த இரவுகளிலே நாம் அதிகம் என்ன செய்ய வேண்டும்? யா அல்லாஹ், எங்களுடைய விதியை, எங்களுக்கு எழுதப்படக்கூடிய அந்த தலையெழுத்தை நல்லதாக ஆக்கித்தா என்று கேட்க வேண்டும். அது இன்றோடு நின்றுவிடக் கூடாது. அதற்கு தான் நான் இங்கே வருகிறேன். எனவே சங்கையான இந்த நிஸ்பு ஷாபானுடைய இந்த இரவு என்பது ஒரு புனிதமான இரவு. சொன்னதை போல், எனக்கு முன்னால் சொன்னதை போல் பாவங்கள் மன்னிக்கப்படுகிற இரவு. அல்லாஹ் முதல் வானத்திற்கு இறங்குகிறான் என்பதனுடைய பொருள் என்ன? அல்லாஹ் நேரடியாக இறங்குகிறான், அதெல்லாம் அதனுடைய கருத்து. துஆவுக்கு தயாராக இருக்கிறான், நம்மளை தேடி வர்றான், நீங்க கேளுங்கிறான். எல்லா நேரத்திலும் அல்லாஹ் கேளுங்க கேளுங்கன்னு சொல்றான். நான் உன் கிட்ட வந்துட்டேன் கேளு அப்படிங்கிறான். அதனுடைய பொருள் அப்படி, கேளுங்கள் கேளுங்கள் நான் தருகிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு புனிதமான பாக்கியமான இரவு, பாவங்கள் மன்னிக்கப்படுகிற இரவு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கபராளிகளுக்காக அந்த இரவிலே போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சிருக்கிறாங்க. தெளிவான ஹதீஸ்களிலே வந்திருக்கிறது. ஏன் எத்தனை இரவுகளை பெருமானார் இந்த இரவுல போய் கபராளிகளை போய் துஆ செஞ்சாங்க வருது. கபராளிகளுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நார்மலா துஆ செஞ்சிருக்கிறாங்க. ஆனா பிரத்யேகமாக இந்த இரவில் கபருக்கு போய் இறந்தவர்களுக்காக துஆ செய்தார்கள் என்று சொன்னால், ஏன் நம்மை விட அவங்க ரொம்ப தேவையானவங்க. நாம இன்னைக்கு ரெண்டு ரக்காத் தொழுகிற அல்லாஹ்வுடைய நாட்டத்தின்படி ஒரு தர்மத்தை செய்ய முடியும். இன்னைக்கு அவங்க நினைச்சாங்க செய்ய முடியாது. ஒரு எந்த அமலையும் அவர்களால் செய்ய இயலாது. எனவே நம்மை காட்டிலும் அவர்கள் மிக தேவை உள்ளவர்கள். எனவே அந்த இரவிலே எல்லா இரவுகளிலும் பெருமானாரை பற்றி வரக்கூடிய ஹதீஸ்கள் என்ன? ரசூலுல்லாஹ் தஹஜ்ஜத் தொழுதாங்க, துஆ செஞ்சாங்க, கால் கடுக்க நின்று வணங்கினார்கள். இப்படித்தான் ஹதீஸ்களை நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த இரவிலே பெருமானார் யாருக்காக துஆ செஞ்சாங்க? மன்னிப்பு வழங்கப்படுகிற இந்த இரவிலே நம்மை காட்டிலும் மன்னிப்பிற்கு ரொம்ப தகுதியான கூட்டம் அந்த கூட்டம், அவங்க ரொம்ப தேவை உள்ளவங்க. எனவேதான் கபரிலே நின்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக துஆ செய்தார்கள் என்று பார்க்கிறோம். எனவேதான் நம்முடைய முன்னோர்கள் அந்த நாளை இறந்தவர்களுக்கு துஆ செய்யும் ஒரு நாளாக ஆக்கி காட்டினார்கள். எதுவும் காரணம் இல்லாம எதுவும் வரல, எல்லாத்துக்கும் பின்னணியில ஒரு வரலாறு இருக்கிறது. கொஞ்சம் யாராவது சொல்லலாம், ஒரு யாசின் எதுக்குங்க? நீண்ட ஆயுளுக்கு ஒண்ணு. இன்னொரு யாசின் ரிசுக்கு விசா விசாலமான ரிசுக்கு கிடைப்பதற்காக. இன்னொரு யாசின் அதுதான் பொருள், ரிசுக்கு தான், அதான் பொருளாதாரம், முசீபத்துகள் நீங்குவதற்காக. கொஞ்சம் அதாவது உங்களை அப்படியே கூட கூட்டு போகணும்னு நினைக்கிறேன், வேற எங்கேயும் பிரிச்சு போயிடக்கூடாதுல்ல, அதுதான். அப்ப மூன்று யாசின் ஓதணுங்க, மூன்று யாசின் ஓதணும். மூணு யாசின் ஓதி இன்னைக்கு நம்ம துவா செஞ்சோம் அல்ஹம்துலில்லாஹ். ஆனா அதுல சொன்ன மாதிரி இந்த ராத்திரியோட இந்த மூணு யாசின் ஓதுனதோட நமக்கு எல்லாம் எல்லாம் கிடைச்சிடுச்சுன்னு சொல்லி முடிவு பண்ணிடக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்காங்க. இந்த மூணு நீங்க மூணு மூணு யாசின் ஓதி மூணு காரியங்கள் கேட்டீங்கல்ல, மூணு யாசின் ஓதி மூணு அல்லாட்ட மூணு கோரிக்கை வச்சீங்கல்ல. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு அமலை செஞ்சா இந்த மூணு கிடைக்கும் சொன்னாங்க. ஹதீஸ்ல வருது. ஒரு அமலை சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த அமலை நீங்கள் செய்தால் பெருமானார் உத்தரவாதம் கொடுக்கறாங்க, இந்த மூணும் கிடைக்கும் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது தெரியணும்ல, அது ஒரு அமல். அது என்ன அமல்? அது நிஸ்பு ஷாபானில் மாத்திரம் செய்யக்கூடிய அமல் அல்ல, நிஸ்பு ஷாபானில் இருந்து துவங்க வேண்டிய அமல். அது ரொம்ப முக்கியமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிரபலியமான ஹதீஸ் தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க, மன் சர்ரஹு, யாருக்கு மகிழ்ச்சி அளிக்குமோ, யாருக்கு மகிழ்ச்சி அளிக்குமோ, ஐ யமுத்தஹு ஃபி உம்ரிஹி, அவருடைய ஆயுள் நீட்டிக்கப்பட வேண்டும், அவருடைய ஆயுள் நீள வேண்டும் என்று யார் விரும்புவாரோ. நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும் தான். இப்ப நமக்கு யாசின் ஓதுறோம்ல, அது மாதிரி நீண்ட ஆயுள் வேண்டும் என்று யார் விரும்புவாரோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒண்ணு. ரெண்டாவது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வ யுவஸ்ஸஅலஹு ஃபீ ரிஸ்கிஹி, அவருடைய ரிஸ்க் விசாலமாக்கப்பட வேண்டும் என்று யார் விரும்புவாரோ. ரெண்டாவது சொன்னாங்க. இதைத்தான் நம்ம இன்னொரு யாசின் ஓதணும். நீண்ட ஆயுளும் வேண்டும், விசாலமான ரிசுக்கும் வேண்டும் என்று யார் விரும்புவாரோ. மூணாவது சொன்னாங்க, வயுத்ஃபவு அன்ஹு மைதத சூ, கெட்ட முடிவு வருவதை விட்டும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று யார் விரும்புவாரோ. அற்புதமான வார்த்தை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொன்னார்கள், நீண்ட ஆயுள் வேண்டும், விசாலமான ரிஸ்க் வேண்டும் உங்களுக்கு, கெட்ட முடிவிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும், கோர விபத்துகள், கோர ஆபத்துகள், பலா முசீபத்துகள் இருந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்று யார் விரும்புவாரோ, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மூணு அமல், மூன்று பாக்கியம், ஆயுள் நீளம், விசாலமான ரிஸ்க் கிடைக்குது, ஆபத்துகளிலிருந்து பாதுகாப்பு கிடைக்குது. நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு அமல் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒற்றை வார்த்தையில் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபல் யஸில் ரஹிமா, உறவுகளோடு இணைந்து வாழுங்கள் சொன்னாங்க. அற்புதமான வார்த்தை. இன்றைக்கு காணாமல் போன ஒரு விஷயம். என்றைக்கு உல-, இன்றைக்கெல்லாம் கெட்ட மரணங்களும் கொடிய விபத்துகளும் சோதனைகளும் இன்றைக்கு பெருகிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு உறவுகளில் ஏற்பட்ட விரிசல்கள். அதனால ஒருத்தர் குடும்பத்தில் சண்டை போட்டதுனால அவர் அப்படி போயிட்டு அப்படி சொல்லல. ஒரு உம்மத்துக்கு ஒரு முசீபத்து வருதுன்னா அது எல்லாத்துக்கும் சேர்த்தான் பாதிக்கும், நல்லவர்களையும் சேர்த்தான் பாதிக்கும், குடும்பத்தை அரவணைக்கிறவங்க சேர்த்தான் பாதிக்குது. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் இந்த மூன்று அமல்களை நீங்கள் செய், இந்த மூன்று பாக்கியம் வேணும் என்று சொன்னால் உறவுகளை அரவணையுங்கள், சொந்த பந்தங்களை நேசியுங்கள். அப்படின்னா சொந்த பந்த உறவுங்கிறதுடைய வட்டம் யாரு? முதல்ல தாய் தந்தை, அ-, அடுத்து மனைவி மக்கள், அப்புறம் என் கூட பிறந்த சகோதரன் சகோதரி, இதுக்கு அடுத்து எங்க வாப்பா கூட பிறந்த சகோதரன் சகோதரி, அப்புறம் எங்க அம்மா கூட பிறந்த சகோதரி. சரி, இந்த உறவுகளோடு நான் நல்ல நேசமாக இருக்கிறேன்னா அல்லாஹ் சொன்ன இந்த பாக்கியத்துக்கு தகுதியானவன் ஆயிட்டேன். இது கிடைக்காட்டா அல்லாஹ் அதற்கு பகரமா இன்னொன்னு கண்டிப்பா தாரான். ஏன்னா ஹதீஸ்கள்ல இது குறித்து ஏராளமான முன்னறிவிப்பு, ஏராளமான சிறப்புகள் நமக்கு வந்திருக்கு. உறவுகளை அரவணைப்பது, சொந்த பந்தங்களை நேசிப்பது, வாய்ப்பு இருந்தா அவங்கள போய் சந்திக்கிறது, கஷ்டப்பட்டு இருந்தா அவங்களுக்கு நம்ம நேரடியா கொடுத்தா விரும்ப மாட்டாங்கன்னா அடுத்த ஆட்கள் மூலமா கொடுத்து ஹெல்ப் பண்றது, அவங்களுக்கு என்ன தேவைன்னு அறிந்து செய்யக்கூடிய உதவிகள், நம்முடைய உறவுகள் நிகழ்ச்சிகள் அவங்களை பங்கெடுக்க வைக்கிறது. முதல்ல இந்த உறவுகள், இந்த உறவுகளை நீங்கள் அரவணைத்தீர்கள் என்று சொன்னால் அவருக்கு இந்த மூன்று பாக்கியம் கிடைக்குதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உலகத்திலே உறவுகளை நேசிப்பதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட மிகச்சிறந்த வழிகாட்டி யாரும் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறவுகளை எப்படி நேசித்தார்கள் என்பதற்கு வரலாற்றிலே இப்படி ஒரு நிகழ்வு வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய உறவிலே ஃபாத்திமா பின்த் அசத் என்று பெ-, சொல்லப்படக்கூடிய பெண்மணி, ஃபாத்திமா பின்த் அசது வஃபாத் ஆயிட்டாங்க. ஃபாத்திமா பின்த் அசத் யாருன்னா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய தாயார். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய தாயார் ஃபாத்திமா பின்த் அசது வஃபாத் ஆயிட்டாங்க. அந்த, அந்த அம்மா இறந்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய தலைமாட்டில் போய் ரசூலுல்லாஹ் போய் உட்கார்றாங்க. உட்கார்ந்து ரசூலுல்லாஹ் அந்த அம்மாவை பார்த்து பேசுறாங்க, என் தாயே, என் தாய்க்கு பின் நீங்கள் எனக்கு தாயாக இருந்தவர்கள். நல்லா புரிஞ்சுக்கங்க, தாய் அல்ல, தாய் போல் இருந்தவர்கள், தாய் அல்ல, தாய் போல் இருந்தவர்கள் எனக்கு நீங்கள். கந்தல் ஆடைகளை அணிந்து எனக்கு நல்ல ஆடைகளை தந்தவர்கள், நீங்கள் பசித்திருந்து எனக்கான நல்ல உணவுகளை தந்தவர்கள். நன்றியோடு அந்த இறந்தவன் அந்த தாய்க்கு பக்கத்துல உட்கார்ந்து ரசூலுல்லாஹ் பேசுறாங்க. என் தாயே, என் தாயே, நீங்கள் என் தாய்க்கு பிறகு தாயாக இருந்து என்னை வளர்த்தவர்கள். கந்தல் ஆடைகளை நீங்கள் அணிந்து எனக்கு நல்ல ஆடைகளை தந்தவர்கள். எனக்கு நீங்கள் பசித்திருந்து எனக்கு உணவு தந்தவர்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்து செய்யறாங்க, சங்கப்படுத்துறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தன்னுடைய ஒரு ஆடை சட்டையை கலட்டி என் தாய்க்கு இதை கஃனாக நீங்கள் அணியுங்கள் கொடுக்கிறாங்க. கஃனாக அணியுங்கள் கொடுக்க, இதை விட என்னங்க பெரிய பாக்கியம் வேணும்? தாய் என்று அவர்களுக்காக பிரார்த்தனை செஞ்சுட்டு அல்லாஹ் உங்களை மன்னிக்கணும்னு சொல்லிட்டு தன் சட்டையை கலட்டி பாத்திமா பின்த் அசத் அவங்களுக்கு கொடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க இவங்களுக்கு என்னுடைய இந்த சட்டையை கஃனாக அணியுங்கள் சொல்றாங்க. அதோடு நிறுத்தலைங்க. ஒரு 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 உறவுக்கு செய்யக்கூடிய ஒரு கடமையில இதுவே பெரிய விஷயம்ங்க. இது செஞ்சாலே பெரிய விஷயம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதோடு நிறுத்தல. போறாங்க. எங்க போறாங்க அப்படின்னு சொன்னா கபூர் குழியை தான் போய் தோன்றாங்க. கபூர் குழியை தான் தோண்டி தன் மார்பு வரைக்கும் அந்த கபூர் குழியை தோன்றாங்க. கபருக்குள்ளே இறங்குறாங்க. கபருக்குள்ள இறங்கிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கபூர்ல படுத்து உருள்றாங்க. கபூர்ல படுத்து உருண்ட பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த கபூர்ல இருந்து சொன்னாங்க, இன்னக ஹய்யுல் லா யமூத், யா அல்லாஹ் உன்னை என்று யாரும் உலகத்தில் வாழ்பவர்கள் எல்லோரும் மரணிப்பவர்கள், யா அல்லாஹ் நீ என்னுடைய இந்த தாயை நீ மன்னித்து இந்த கபரை அவர்களுக்கு நீ விசாலமாக்குன்னு சொல்லி துஆ செஞ்சுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரை விட்டு வெளியில வர்றாங்க. வெளியில வந்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அந்த தாயை உள்ள இறக்கி அடக்கம் செய்யறாங்க. சஹாபாக்களுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. சஹாபாக்களுக்கு ஆச்சரியம் என்றால் தாங்க முடியல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு கண்ணியம் செய்யறாங்களே அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் கேட்கறாங்க, யார சொல்லலாம், இது போன்று இப்படி ஒரு காட்சியை நாங்கள் கண்டதில்லையே. அங்கே ஒரு பிரார்த்தனை பதிவு செய்திருக்கிறார்கள். சில கிதாபுகளை இப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கு, யா அல்லாஹ் இவர்களை நீ மன்னிப்பாயாக அப்படின்னு கேட்டுட்டு ரசூலுல்லாஹ் இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. பிஹக்கி நபியிக வ பிஹக்கி அம்பியாயிக அல்லதி கப்லி, யா அல்லாஹ் உன்னுடைய இந்த நபியின் பொருட்டினாலும் எனக்கு முன்னால் வந்த நபிமார்களின் பொருட்டினாலும் இவர்களுடைய பாவங்களை மன்னித்து இவர்களுடைய கபரை விசாலமாக்குவாயாக துஆ கேட்கிறாங்க. சஹாபாக்கள் சொல்றாங்க, யார் ரசூலல்லாஹ் நீங்கள் இவ்வாறு செய்ததற்கு என்ன காரணம் என்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் தாய் இறந்த பிறகு எனக்கு வளர்ப்பு தாய், தாய்க்கு தாயாக இருந்து என்னை வளர்த்தவர்கள் பாத்திமா பின் அசத், அபூ தாலிப், சிறிய தந்தை அபூ தாலிப் சொல்றாங்க இல்லையா, அதுக்கு தாயாக இருந்தவர்கள் இவர்கள், எனக்கு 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 ஆதரவு கரம் நீட்டியவர்கள். அந்த நன்றிக்கு வெளிப்பாடாக என்னால் என்ன செய்ய தெரியல, அதனால என்னுடைய சட்டையை கழட்டி கொடுத்தேன். எதுக்குன்னா அல்லாஹ் நாளைக்கு சுவனத்து பட்டை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக.
மண்ணிலே நான் புரண்டேன், அல்லாஹ் என்னுடைய அந்த புரள்களின் காரணத்தினால் அல்லாஹ் அவர்களை கபரின் அதாவிலிருந்து அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்காங்கன்னா, இந்த உலகத்திலே உறவுகளுக்கு இப்படி ஒரு கை கொடுப்பது, உறவுக்காக உரிமை கொடுக்கிற, உறவுக்காக நன்றியை வெளிப்படுத்துகிற இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை எதை காட்டுகிறது? இறந்த பிறகு அடக்கம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மறந்தாச்சு. இறக்கும் பொழுது எப்ப இறப்பாங்கிறத பார்த்துட்டு இருக்கிற காலகட்டம் இன்றைக்கு. உறவுகள் எப்பொழுது இன்னைக்கு கல்யாணம் முடிச்சாச்சுன்னு சொன்னா பெற்றோர்களுக்கு உதாசீனப்படுத்தக்கூடிய காலகட்டம். இங்கே பெருமானார் இவ்வளவு கண்ணியப்படுத்துறது தன் பெற்ற தாயல்ல, வளர்த்த தாய்க்கு கொடுத்த மரியாதை என்று சொன்னால், இங்கே நீங்களும் நாமும் எண்ணி பார்க்க வேண்டும். உறவுகளை மேம்படுத்துவதன் மூலம்தான், உறவுகளை அரவணைப்பதன் மூலம்தான், உறவுகளை நேசிப்பதன் மூலம்தான் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத்தை தருகிறான், அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் செழிப்பை தருகிறான். ஆனால் இன்றைக்கு உறவுகள் எல்லாம் இன்றைக்கு காணாமல் போய் கொண்டிருக்கிறது. சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன பிணக்குகள் நீங்க கேட்டு பாருங்க. வைராக்கியம், ஈகோ, கர்வம், பிரஸ்டீஜ் எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தோம்னு சொன்னா அத்தனை கோபம் தான். ஆனா அங்க போய் இன்னைக்கு எல்லாம் படுத்ததுக்கு அப்புறம் நமக்கு எல்லாம் காணாம போயிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது மாறணும்னு சொன்னா இந்த கோபம், இந்த வைராக்கியம், இந்த விசும்பு, இந்த வீராப்பு, இந்த ஈகோ இதெல்லாம் மாறணும்னா அழகா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ச-, ச-, அதாவது ஃபஸூருஹா, அதாவது ஆ, நான் உங்களை குந்து நகைத்துக்கும் ஜியாரத்துல் குபூர், கபர்களை ஜியாரத் செய்வதற்கு தடுத்திருந்தேன். ஃபஸூருஹா, நீங்க அதை ஜியாரத் செய்யுங்க. ஃபைன்னஹா தஸ்ஹது ஃபித் துன்யா, இந்த உலகத்துல உங்களை பற்றில்லாதவர்களாக ஆக்கும். கபரை போய் நீங்க அதிகம் ஜியாரத் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா, கபருக்கு அதிகமா போயிட்டு வந்துட்டீங்கன்னா உலகத்துல உங்களுக்கு பற்றற்ற தன்மை உருவாக்கும். அது என்ன பற்றற்ற தன்மை? அந்த பெருமை, அகம்பாவம், கோபம், வைராக்கியம், வஞ்சகம், சூழ்ச்சி, இன்னைக்கு எதுவெல்லாம் நம்மளை சாகடிக்குதோ அது எல்லாம் காணாம போகணும். அடிக்கடி கபர்ஸ்தானுக்கு போகணும், அந்த கபராளுடைய வாழ்க்கையை பார்க்கணும். இந்த வாழ்க்கையை பார்த்து ஒரு நாள் நானும் இந்த இடத்திற்கு வருவேன் என்று வரும்பொழுது என்னுடைய நிலை என்னவாக இருக்கும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். என்னுடைய கபரிலே இந்த இடத்தில் நான் கண்ணியப்படுத்தப்படுவேனா, நான் துன்பப்படுத்தப்படுவேனா என்பதை எண்ணுகின்ற பொழுது இந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய கர்வம், ஆணவம் எல்லாம் காணாம போயிடும். அதனால ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க கபரை ஜியாரத் செய்யுங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கபர்களுக்கு அதிகமா போங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்முடைய முன்னோர்களை சந்திக்கணும், அது நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை தர வேண்டும் அருமையானவர்களே. அப்படியானால் உறவுகள் பலப்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால், உறவுகள் மேம்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால், இந்த அது மூலம் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பரக்கத்தை தருகிறார். ஹதீஸிலே ஒரு நிகழ்வு, நீண்ட ஆயுள் பெற்றவருக்கு, அதாவது உறவுகளை அரவணைப்பவருக்கு, சொந்த பந்தங்களுக்கு கை கொடுப்பவர்களுக்கு, சொந்த பந்தங்களை நேசிப்பவர்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யறவங்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி வாழ்க்கையில பெருமானார் காலத்தில் நடந்த ஒரு சஹாபியினுடைய இன்னொரு நிகழ்வு.
அதற்கு உருவத்தி இப்னு சுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க. சஹாபிகள்ல ஒரு சஹாபி இருந்தாங்க, ஹக்கீம் இப்னு ஹிசாம். அந்த சஹாபி ஒரு சிறப்புக்குரிய ஒரு சஹாபிங்க. இந்த சஹாபிக்கு பத்தி வரலாற்றுல இப்படி ஒரு செய்தி இருக்குது. எப்படின்னா, நூறு வருஷத்துக்கு மேல வாழ்ந்தவர். இந்த சஹாபி நூறு வருஷத்துக்கு மேல வாழ்ந்தவர். அறுபது வருஷம் இஸ்லாத்துல இல்லாம இருந்தாரு. இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அறுபது வருடம் வாழ்ந்ததாக வரலாறு. இந்த சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், அதாவது அரைத்து உமூரன் குன்த தஹன்னசு பிஹா ஃபில் ஜாஹிலியா, நான் இஸ்லாத்தை ஏற்காமல் இருக்கும் பொழுது, காஃப் இஸ்லாத்தை ஏற்காத காஃபிரா இருந்தோம் இல்லையா, அந்த காலகட்டத்துல நான் சில அமல்கள் செஞ்சேன். அவங்க என்ன அமல் செஞ்சிருக்காங்க அப்படின்னா, ஜ-, அதாவது முஸ்லீம் ஆகிறதுக்கு முன்னாடியே ஹக்கீம் இப்னு ஹிசாம் தான் நல்ல பழக்கங்கள் உண்டு. உறவுகளை அரவணைக்கிறது, சொந்த பந்தங்களுக்கு உதவி செய்யறது, அடிமைகளை உரிமையிடுறது, ஏழைகள் கஷ்டப்பட்டு யாராவது கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, இது மாதிரியான நல்ல பண்புகள் யார்கிட்ட இருந்துச்சு? யார்கிட்ட இருந்துச்சு? அந்த சஹா-, ஹக்கீம் இப்னு ஹிசாம். அந்த பேரை மறந்துடாதீங்க, ஹக்கீம் இப்னு ஹிசாம். ஹக்கீம் இப்னு ஹிசாம்ங்கிற அந்த சஹாபி இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே உறவுகளை நேசிப்பார், கஷ்டப்பட்டவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார், யாராவது கஷ்டப்பட்டவங்களுக்கு உதவி செய்வார். அப்படிப்பட்ட நல்ல பண்புகள் கொண்டிருந்தார். இந்த சஹாபி இஸ்லாத்துக்கு வந்த உடனே ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கறாங்க, யா ரசூலுல்லாஹ், ஜாஹிலியா காலத்துல நான் சில நல்ல பண்புகள் என்கிட்ட இருந்துச்சு. நான் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஆஹ், ஏழைகள் அரவணைக்கிறது, சொந்தங்களை நேசிக்கிறது, இது மாதிரியான அமல்களுக்கெல்லாம் இப்ப நான் இஸ்லாத்துக்கு வந்த பிறகு எனக்கு கூலி கிடைக்குமான்னு கேட்டேன். நான் அந்த அமலை செய்யும் போது நான் முஸ்லீம் இல்லை, நான் அமலை செய்யும் போது நான் முஸ்லீம் இல்லை, சொந்தத்தை அரவணைச்சிருக்கிறேன், சொந்த பந்தங்களை நேசிச்சிருக்கிறேன், உறவினர்களை அரவணைச்சிருக்கிறேன், நல்ல காரியங்களை நான் செஞ்சிருக்கிறேன். அந்த அமலுக்கு இப்ப எனக்கு கூலி கிடைக்குமா? நான் இப்ப முஸ்லீம் ஆயிட்டேன், எனக்கு கூலி கிடைக்குமான்னு கேட்டேன். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நல்லா கவனிக்கணும், ஈமான் இல்லாமல் செய்யக்கூடிய அமலுக்கு மறுமையில தான் கூலி கிடையாது. ஈமான் இல்லாத நிலையில் செய்யக்கூடிய அமலுக்கு மறுமையில தான் கூலி கிடையாது. ஆனா உலகத்துல கண்டிப்பா அவருக்கு ஒரு பாக்கியத்தை கொடுப்பான். அதான் சொன்னாங்க, அஸ்லம்த அலா மா சபக மின் கைர், அஸ்லம்த அலா மா சபக மின் கைர். அதாவது நீங்கள் செய்த நல்ல காரியத்துக்கு பொருட்டுனால தான் நீங்க இஸ்லாத்துக்கே அடைஞ்சிருக்கீங்கன்னு சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களுக்கு இஸ்லாம் கிடைத்த பாக்கியம் எதனால தான்? இஸ்லாம் கிடைச்சதுக்கு காரணம் எதனால தான்? நீங்க செஞ்ச அந்த நல்ல புண்ணியம் தான் சொன்னாங்க. அப்படின்னா செஞ்ச புண்ணியம் ஒருத்தருக்கு இஸ்லாத்தை கொடுத்துச்சு. இதுல இன்னொரு அதிசயம் என்ன தெரியுமா? இன்னொரு அதிசயம் என்ன தெரியுமா? ஹக்கீம் இப்னு ஹிசாம் சொல்றாங்க, நான் பத்ர் போர்ல எதிரி படையில நான் இருந்தேன். எதிரி படை காபிராக வந்து முஸ்லிம்களை தாக்கும் படையில நான் வந்தேன். எதிரியை தாக்கும் போது ஹம்சாவுக்கு முன்னாடி நான் நிக்கிறேன். ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வாளை எடுத்து என்னை வெட்டுவதற்காக கை வாளை தூக்கிட்டாங்க. ஆனா என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, என்னை வெட்டாம விட்டுட்டு போயிட்டாங்க.
சொல்லிட்டு சொல்றாங்க, அல்லாஹ் எனக்கு இஸ்லாத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அருகில் வந்த வாள் கூட என்னை விட்டு என்ன செய்திருச்சு, விலகி போயிடுச்சு. அதனால தான் ஹக்கீம் இப்னு ஹிசாம் ஒரு பழக்கம் உண்டுமா, பொதுவா ஏதாவது வந்து அந்த காலத்துல சத்தியம் பண்ணும்பொழுது காபாவுடைய ரப்பின் மீது சத்தியமாக சத்தியம் பண்ணுவாங்க. ஆனா ஹக்கீம் இப்னு ஹிசாம் எப்படி சத்தியம் பண்ணுவாங்க தெரியுமா? லா வல்லாஹி, அதாவது நஜானி மின் பத்ரி, பத்ர் போரில் என்னை பாதுகாத்த அல்லாஹ்விற்கே எல்லாம் அல்லாஹ்வின் மீது சத்தியமாக சொல்லுவாங்க. பத்ர் போரில் என்னை பாதுகாத்தவனே அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, அந்த பத்ரில் மட்டும் நான் கொல்லப்பட்டிருந்தால் இந்த இஸ்லாம் எனக்கு கிடைச்சிருக்காது, நான் காபிராக மரணித்திருப்பேன். அப்படியானால் பத்ரில் வெட்டுவதற்கு வாள் வந்தும் அந்த வாள் என் மீது படாமல் திரும்பியதற்கு என்ன காரணம்? எனக்கு அல்லாஹ் இஸ்லாத்தை கொடுக்கணும்னு நினைச்சான். அந்த இஸ்லாம் எனக்கு எதனால கிடைச்சிச்சு? நான் அன்றைக்கு செஞ்ச நல்ல அமலின் காரணத்தினால், உறவுகளை அரவணைத்தேன், சொந்த பந்தங்களை நேசித்த அந்த அமலின் காரணத்தினால் அல்லாஹ் எனக்கு இஸ்லாத்தை பாக்கியமாக்கினான். நீண்ட ஆயுளை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கொடுத்தான் என்று சொன்னால், ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு தஆலா அவருடைய வரலாறு நமக்கு எதை தருகிறது என்று சொன்னால், நீண்ட ஆயுளை கேட்பது யாசீனோடு நின்று விடக்கூடாது. ஆபத்தில்லாத வாழ்க்கையை கேட்பது அது யாசீனோடு நின்று விடக்கூடாது. பரக்கத்தான ரிசுக்கை கேட்பது அது யாசீனோடு நின்று விடக்கூடாது. யாசீன் ஒரு துவக்கம் என்று சொன்னால் இதோடு துவங்க வேண்டும். நம்முடைய அத்துணை உறவுகளையும் அரவணைக்க வேண்டும். அத்துணை உறவுகளையும் அரவணைப்பதன் மூலம் தான் அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பான வாழ்க்கையை தருகிறான், விசாலமான ரிசுக்கை தருகிறான், உயர்ந்த கண்ணியமான வாழ்க்கையை தருகிறான். அருமையானவர்களே, இதுதான் நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கிற உன்னதமான அந்த வாழ்க்கை. அருமையானவர்களே.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.